அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம டக்குன்னு ரெடி பண்ணுற மாதிரி அது ரொம்ப ரொம்ப சத்தான ரிச் கால்சியமும் அயனும் சேர்ந்துருக்கிற கேழ்வரகு அடை தான் இன்றைக்கி வந்து நம்ம முட்டையெல்லாம் சேர்த்து முருங்கைக்கீரையும் சேர்த்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். இதில் இனிப்பு சேர்த்து நம்ம செய்கிறதுனால பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, வேணான்னு சொல்லிடாமல். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாச்சும் நீங்கள் செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம இனிப்பு சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ரெசிபி எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வரீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோவுமே பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து அடை மாதிரி ரொம்ப திக்காக செய்யாமல் கொஞ்சம் தோசை மாதிரி செஞ்சால் தான் நமக்கு சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் தோசை மாதிரி கொஞ்சம் வந்து லூஸாக தான் மாவு கலக்கி செய்ய போகிறேன். அதுக்கு இந்த பவுலில் 2 கப்பு வந்து ராகி மாவு எடுத்து நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். நல்லா சலிச்ச மாவோட 1 கப்பு அளவு முருங்கைக்கீரை சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் 1 கப்பு சேர்த்துக்கலாம், அப்படின்னு சொன்னால் அரை கப்பு நீங்கள் சேர்த்துக்கிட்டா கூட போதும். ஆனால் மிஸ் பண்ணிடாமல் முருங்கைக்கீரையை கண்டிப்பாக சேர்த்துருங்க. அப்போ தான் ரொம்ப உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா சுத்தம் பண்ணி இதே மாதிரி இலையை எடுத்து அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அது கூட 2 முட்டை நான் சேர்க்குறேன் இன்றைக்கி. முட்டை சேர்க்கறதுனால நமக்கு வந்து ஈஸியாக எடுக்க வரும். அது மாதிரி நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சத்தும் கூட. நம்ம முருங்கைக்கீரை வந்து சேர்த்து முட்டையும் சேர்த்து நம்ம செய்கிறதுனால நம்ம கலக்கி தோசை மாதிரி ரொம்ப லூஸாக ஊற்ற முடியாது, கொஞ்சம் திக்கான பேட்டராக தான் எடுத்துக்க முடியும். அது கூட ஒரு 3/4 பவுல் வந்து வெல்லத்தை நல்லா காய்ச்சிட்டு கரைச்சிட்டு எடுத்துருக்கேன், மண் தூசி எதுவும் இல்லாமல். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு இனிப்புக்கு வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். இனிப்பு டேஸ்ட் அந்த மாதிரி சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வந்து நீங்கள் ரெஸ்ட் விட்டுருங்க. நம்ம ஊற்றுன முட்டையெல்லாம் மாவோடு சேர்ந்து நல்லா கலந்து நமக்கு வந்து கேழ்வரகு அடை வந்து நல்லா சாஃப்டாகவே வரும். கேழ்வரகு அடை வந்து நல்லா மாவை திக்காக பிணைஞ்சு அதுக்கப்புறம் வந்து தட்டி எடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம செஞ்சால் கொஞ்சம் ஹார்டாக இருக்க சான்ஸ் இருக்குது. நம்ம முட்டையெல்லாம் சேர்த்துக்கனால இந்த மாதிரி பேட்டர் மாதிரி கரைச்சி ஊற்றும் போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்மளுக்கு ஈஸியாக எடுக்கவும் வரும். அது கூட பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு 2 கையளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா தோசைக்கல்லை காய வச்சு இதே மாதிரி ஊற்றி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கேழ்வரகு அடை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து எடுக்கவும் வந்துடும். நல்லா மொறு மொறுன்னு வெந்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அடுப்பு வந்து மீடியமாக தான் வச்சு நம்ம வந்து வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா முருகி நமக்கு வந்து நல்லாயிருக்கும். வெல்லம் போட்டிருக்கனால அடியில் வந்து கறிக்கிறோம். அதனால் அடுப்பை சிம்லேயே தான் வைக்கணும். 2 பக்கம் நெய் அல்லது எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம திருப்பி போட்டு எடுத்துடலாம். முக்கியமாக நீங்கள் வந்து நான்ஸ்டிக் கல்லோட இந்தாலியா அல்லது இரும்பு கல் பயன்படுத்தினா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும், இன்னும் சூப்பராகவும் வெந்து வரும். ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கிடுவோம். இந்த அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ 2 சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்ததுனால நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கீரையும் வெந்திருக்கும் நமக்கு. நம்ம இனிப்பு சேர்த்து லூஸாக மாவு கலக்கி ஊற்றுனால முட்டை சேர்த்தா தான் நமக்கு ஈஸியாக எடுக்க வரும். அதனால் முட்டையை வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த ஹெல்த்தியான நார்ச்சத்து அதிகம் உள்ள கேழ்வரகு அடையை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் செஞ்சு கொடுங்க. முக்கியமாக நீங்கள் காலைல செய்ய டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஈவினிங் டிஃபன் மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.